ஒரு கோடி மரக்கன்றுகள் நடும் விழா ஆர்வத்துடன் பங்கேற்ற செவிலிய மாணவிகள் மரக்கன்றுகளை நடும்போது செல்ஃபி எடுத்து உற்சாகம். ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் நூற்றுக்கணக்கான மரக்கன்றுகள் நட்டு தொடக்கம். வானகரம் அருகே ஒரு கோடி மரக்கன்றுகள் நடும் தொடக்க விழாவில் நடிகர்களுடன் செல்ஃபி எடுப்பது போல் மரக்கன்றுகளுடன் ஆர்வத்துடன் மாணவிகள் செல்ஃபி எடுத்துக் கொண்டனர். சென்னை வானகரம் அப்பல்லோ செவிலியர் கல்லூரி வளாகத்தில் ஒரு கோடி மரக்கன்றுகள் நடவு செய்யும் நெடும் பணி துவக்க விழா நடைபெற்றது. தமிழ்நாடு பனைமர தொழிலாளர் நலவாரியம், கிரீன் ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் மற்றும் அப்பல்லோ செவிலியர் கல்லூரி இணைந்து நடத்திய இந்த விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் பங்கேற்றனர். இது தவிர முன்னாள் எம்எல்ஏவும் பனைமர தொழிலாளர் வாரிய தலைவருமான நாராயணன், கிரீன் ட்ரீம்ஸ் ஃபவுண்டேஷன் தலைவர் மேத்யூ, சமூக நலவாரியத்தின் முன்னாள் தலைவர் ஃபவுல் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக பங்கேற்றனர். விழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட மாணவிகள் மரக்கன்றுகள் மட்டும் அவற்றுடன் ஆர்வத்துடன் செல்ஃபியும் எடுத்துக் கொண்டனர்.
இருபது வயசு வந்து பார்ப்பேன். மாறா நீங்கள்.